ஆசிரியர் பெருமக்களுடைய கஷ்டங்களை அவங்களுக்கு சொல்றேன். இங்க இருந்து பையன் தூக்கிட்டு வீட்டுக்கு போனாங்கன்னா உங்களை மாதிரி பசங்க உங்க வீட்டுல இருப்பாங்க. அவங்களுக்கும் பாடம் சொல்லி கொடுக்கணும், அவங்களுக்கும் வீட்டுக்காரர் இருப்பாங்க, அவங்களுக்கும் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், அவங்க வீட்டு வேலையை பார்க்கணும், அவங்களுக்கும் குழந்தை குட்டி இருக்கு, அதையும் பார்த்து விட்டு காலையில அவங்க பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது அவங்களுக்கு சாப்பாடை கட்டி கொடுத்து அனுப்பிச்சு விட்டு அவங்க பசங்களுக்கு தேவையான அத்தனையுமே செய்து வசதிகள் செய்து கொடுத்துட்டு இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைங்களுமே தங்களுடைய குழந்தைங்களாவே பார்த்து சேவை செய்யறாங்களே, அற்புதமான சேவை செய்யக்கூடிய இந்த ஆசிரியர் பெருமக்கள் இருக்காங்களே, அவங்களுக்காக நீங்கள் படிக்க வேண்டும், அவங்களோட முயற்சிக்கு திருவினையாக்க வேண்டும். ஆகையால அத்தனை மாணவர்களுமே உங்கள் பெற்றோர்களுக்கு எப்படி கடமைப்பட்டவர்களா இருக்கிறீங்களோ அத்தனை மாணவர்களுமே ஆசிரியர்களுக்கு கடமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் நீங்க இருக்கக்கூடிய இந்த பள்ளி பெருமைப்பட வேண்டும். ஆகையால நாளைக்கு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு இதே மேடைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு மாணவனோ மாணவியோ இங்கேயே சீஃப் கெஸ்டா வந்து உட்கார்ந்து, நான் இந்த பள்ளியில பயின்ற மாணவன், நான் இங்க சீஃப் கெஸ்டா வந்திருக்கேன், ஒரு கலெக்டரா வந்திருக்கேன், ஒரு எஸ்பியா வந்திருக்கேன், ஒரு ஜட்ஜா வந்திருக்கேன், ஏன் ஒரு எம்எல்ஏ வந்திருக்கேன், அமைச்சரா வந்திருக்கேன், எம்பியா வந்திருக்கேன், நீங்க இதே மேடையில வந்து நிற்கணும். அதை பார்ப்பதற்கு தான் நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஆகையால சிறந்த மாணவர்களாக சிறந்த நாட்டோட தலைவர்களாக வர வேண்டும். அதற்கு உங்களுடைய நேரத்தையும் காதுகளையும் மனசையும் உங்கள் மூளையும் ஆசிரியர்களுக்கு தானமாக கொடுங்கள். அதை மாற்றி அறிவார்ந்த மனதாக அறிவுள்ள மனதாக மாற்றி கொடுப்பார்கள். அதற்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்கிறோம். நீங்க செய்ய வேண்டியது ஆசிரியர்களோட ஒத்துழைப்பு கொடுங்கள். நீங்க உங்களுடைய எதிர்காலம் வருங்காலம் கண்டிப்பாக அற்புதமான காலமாக இருக்கட்டும் என்று வாழ்த்தி கூறி இத்தனை உதவிகளுமே கொடுத்திருக்கக்கூடிய நம்ம முதலமைச்சருக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை பாராட்டி வெற்றி ஒன்றே அவருக்கு பரிசாக கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.